ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற பன்னிரெண்டு ராசிக்கு அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒரு ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது முப்பது விழுக்காடு, முப்பது சதவீதம் தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை ப இது ப கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒரு ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் முப்பது விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இந்த கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் இரண்டு, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கும்பராசியினுடைய அதிபதியான சனி பகவான் மீனத்தில் வக்ரகதியில் இருந்தாலும் குரு பார்வையால் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சனி வக்ர நி அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் நிவர்த்தி பெறுகிறார் குரு பார்வையில் வர இருக்கார். எப்போ திருக்கணிதப்படி இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ரம் அப்படின்னு சொன்னாலே அதாவது ரி ரிவர்ஸில் ரிவர்ஸில் போகிறது. எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் செல்லாமல் பின்னோக்கி செல்வது வக்ரம். அப்போது வக்ர நிவர்த்தி அப்படின்னா பின்னோக்கி செல்வதை நிறுத்திவிட்டு நேர்கதியில் பயணம் செல்கிறது, நேர்கதியில் பயணம் செல்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போது சனி பகவான் இந்த ராசிக்கு ராசிநாதனாக இருக்கிறது. இது நாள் வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருந்தது. தீய பலன்களை எப்பவுமே ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. வக்ரம் பெற்ற கடந்த ஐந்து மாத காலம் பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். ஏற்கனவே ஏழரை சனி தான் போயிட்டுருக்கு. இன்னும் அவர் வக்ரமாயிட்டார்னு சொன்னால் எதுவும் வந்து ஸ்டன்னாகி நிற்க, அதாவது ஸ்தம்பித்து போச்சு, நின்று போச்சு, எதுவுமே சரியாக போகலை, செயலற்ற தன்மை அப்படின்னு சொல்லணும். அதாவது எல்லா எல்லா கமாடிட்டும் அடுக்கி வச்சுருக்கிறீங்க ஷாப்பில், ஆனால் வ வாடிக்கையாளர் வரல, வியாபாரம் நடக்கலை. அதுபோல் உத்தியோகத்துக்கு போகிறீங்க, உத்தியோகத்துலேயும் வந்து ஒரு அதிகமான ஒரு வேலை பளு இருந்தது, பிரச்சனை இருந்தது, டென்ஷன் இருந்தது, டார்ச்சர் இருந்தது. ஆனால் சந்தோஷத்தை தவிர மீதி எல்லாம் இருந்தது. அப்படி உங்களுக்கு நடந்தது. உங்களை பொறுத்தவரையும் ஏழரை சனி நடக்குது. இப்போ சனி பகவான் ரெண்டில் தான் இருந்தார். மார்ச் மாதம் மீனத்துக்கு போயிட்டார். அங்கே ஒரு ரெண்டு மாத காலம் இருந்து அப்புறம் வக்ரமாகி இப்போ பின்னோக்கி நகர்ந்து மீனத்தில் தான் இருக்கார். ஆனால் பின்னோக்கி வருவதாக முன்மீட்டு பலனை செய்வதாக ஒரு ஐதீகம். அப்போ ஜென்ம சனின்னு மாதிரி கணக்கு. இப்போ பாத சனி இல்லைங்களா, இப்போ ஜென்ம சனி மாதிரி உங்களுக்கு கடந்த அஞ்சு மாத காலமாக ரொம்ப you suffered a lot. எல்லா பிரச்சனைகளிலும் தொழிலில் வந்து கடன் காட்சிகள்லாம் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணிங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணிங்க. ஆனால் தொழில் சூடு பிடிக்கல, வியாபாரம் ஆகலை, வருமானம் இல்லை. ஆனால் வாங்கின கடனை திருப்பி தர, வட்டிக்கு வட்டிக்கு மேலே வட்டி, இப்படி அசலோட வட்டியும் சேர்ந்து உட்காந்து உங்களை பார்த்து ஏளனமாக சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்குது. இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தாங்க ஏழரை பெருசாக பாதிக்கும். அதை படிப்பை பாதிக்கும். எல்லாம் டிஸ்கண்டினியூ கூட பண்ணுவாங்க சில நேரத்தில் பிள்ளைங்க. படிப்பு மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. அவங்க என்ன ஒரு எம்பிபிஎஸ் ஆகணும், பிஇ ஆகணும்னு எதிர்பார்த்து படிக்க வைப்பாங்க. அந்த காலகட்டம் கரெக்டாக வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாமல் அப்படியே பெஜாராகிடுவாங்க. அதுதான் நடக்கும். ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது நடத்திட்டு போகக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. அதுதான் அங்கே இருக்கிற ஒரு உண்மை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கும்பராசிக்கு ஏழரை சனி, அது ஃபஸ்ட் ரவுண்டாக இருக்கட்டும், செகண்ட் ரவுண்டாக இருக்கட்டும், எந்த ரவுண்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அஞ்சு வருட காலம் முடிஞ்சு போச்சு. இதுலேயும் ஒரு கொஞ்ச காலம் முக்கால் ஆண்டு முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒன்றே முக்கால் வருஷம்தான் இருக்குது பேலன்ஸ் இந்த ஏழரை சனி. அதுக்கப்புறம் ஏழரை சனி விலகி விடுகிறது. அப்போது கடைசி சுற்று கடைசி ரெண்டரை அப்படின்னும் போது உங்களுக்கு க்ளோசிங்கில் இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பட்டு போகும். அதாவது வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கும், நிலம் வேணும், நல்ல நிலம் வாங்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு நிலம் வாங்கி கொடுக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், வாழ்க்கையில் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கும், படிப்பு எந்த கோர்ஸ் சேர்ந்து படிக்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கிறதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது ஒரு ஸ்டாண்டர்டு, ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு பொசிஷனை கொடுத்துட்டு போவார் அந்த சனி பகவான். அதுவும் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு ஒரு அமக்கலமான ஒரு ஆரம்பம் இருக்குன்னே சொல்லலாம். இந்த கடைசி ரெண்டரை ஒன்றும் பண்ணாதுங்க. அப்போ இப்போ ரெண்டில் இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒன்றும் பெருசாக இன்னுமே என்னென்ன உங்களுக்கு எல்லாத்தையும் எதெல்லாம் பெண்டிங் வச்சாரோ எல்லாத்தையும் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ அவர் கிளம்ப போகிறார் அந்த வீட்டை விட்டு ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் பொறுத்து. அப்போ இந்த க்ளோசிங் ஸ்டேஜாக இருக்கிறதால எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களை சரி பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு பொசிஷனில் உங்களை உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு தான் அவர் வெளில போவார். அதுதாங்க நடக்கும். அப்போது இந்த சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொள்ளுங்கள், அனுமன் சாலிசா சொல்லுங்கள், பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்கள், சிவனை கையை பிடிச்சிங்க கெட்டியமா. சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏழரை சனி நடந்தாலே. இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இது பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் பக்குவப்படுவீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இனி உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு பாதை, முன்னேற்றமான காலம், அமர்க்கலமான ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லாவே இருக்குது. இனி அது பயம் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலும் ஐயப்பனை கூட வழிபாடு பண்ணலாம். இப்போ கார்த்திகை மாதம் கரெக்டாக கார்த்திகை மாதம் எல்லாரும் மாலை போடுவாங்க. இந்த கார்த்திகை ஒன்றாந்தேதி தாங்க வக்ர நிவர்த்தி அடிக்கிறார் சனி பகவான். அப்போ நீங்கள் வந்து ஆப்டாக நீங்கள் கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி மாலை மாலை போட்டு நீங்கள் சபரிமலைக்கு நீங்கள் விரதம் வந்து சபரிமலைக்கு போகிறீங்கன்னு வைங்க, சாதிப்பீங்க. ச அந்த ஐயப்பன் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார், நல்லது பண்ணுவார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். இதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். தொழில் நல்லா சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை கொடுத்துட்டு போகும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையில் ஒரு சிலருக்கு மிக இட மாற்றங்களை கொடுக்கும். அது கொடுத்தா கூட நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு டெம்பரரி போஸ்ட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. கடை ரொம்ப நாளாக நாலஞ்சு வருஷமாக டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறாங்க. இதில் இருக்கலாமா, இதை விட்டு வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை தொழில் பண்ணலாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த வேலை பர்மனெண்ட் ஆகும் உங்களுக்கு. சூப்பர், அற்புதமாக பண்ணிடுவார் இந்த சனி பகவான். அதை சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதுலேயும் இது வந்து பொது பலன்தான், யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலங்க. உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் தசாபுத்தி சிறப்பான தசாபுத்தியாக இருந்தால் உங்களை பெரிய லெவலில் கிளிக் ஆக்கி பெரிய லெவலில் ரீச் பண்ணிடுவாங்க. சரியில்லாத தசாபுத்தி நடந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களை கொண்டு போய் நல்ல வழிக்கு கொண்டு போவார் இந்த சனி பகவான். எது எப்படி இருந்தாலும் இந்த ஏழரை சனி உங்களை வந்து ஒரு புடம் போட்ட தங்கமாக மாற்றிவிடும். அதாவது தங்கத்தை வந்து நெருப்பில் இட்டால் தான் அது தங்கமாக மா ஜொலிக்குது இல்லையா? அதுபோல் இந்த ஏழரை சனி முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வருது பாருங்கள். அப்படியே அந்த ஏழரை வருஷம் உங்களை போட்டு அனலில் தள்ளி உங்களை ஒரு வழியை ஆக்கி அதுக்கப்புறம் ஒரு புது பொலிவோடு போயா போய் நல்லபடியாக ஏரியா நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா வாயா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார் அந்த ஏழரை சனி. இல்லை சனி பகவான். இல்லை அர்த்த அர்த்தாஷ்டம சனிக்குது, அஷ்டம சனி இருக்குது, இதெல்லாம் நடக்கும். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவானுடைய இருப்பிடம், அதாவது இருக்கிற இடத்த வச்சு நம்ம சொல்லிட்டோம், பலன் சொல்லிட்டோம். இப்போ பார்க்குற இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நாலாம் இடத்தை சனி பார்க்குறார். நாலாம் இடம் என்பது உங்களுக்கு மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். மாத்திருஸ்தானம் அப்படின்னா தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். அடிக்கடி நல்லா இருப்பாங்க, போன வாரம் நல்லா இருந்தாங்க, இந்த வாரம் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், செலவு பண்ணுறோம். இது போல் அப்பப்போ உடம்பு முடியாமல் போய் அவங்க மருத்துவமனைக்கு இந்த ஒன்றே முக்கால் வருஷம் தாயை சரியாக கவனித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் வயோ வயோதிகம் என்பது வேற. பட் இந்த ஏழரை சனி அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய சந்திரனை வச்சு தான் அது வந்து ஏழரை சனிக்கு கமிட் ஆகுது. தாய் தாய்க்கு உங்களையும் பாதிக்கும், தாயும் அஸ் வெல் அஸ் தாயும் பாதிக்கும். அதனால் டென்ஷன் ஆகாமல், பதட்டப்படாமல், எச்சரிக்கையாக பொறுமையாக நீங்கள் வந்து உறவுகளை பேணி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாமான்னு யோசனை பண்ணுவீங்க. ஆனால் கடன் க காட்சிக்கு உங்களுக்கு அதை இது பண்ணக்கூடாது, ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. இருந்த போதிலும் நீங்கள் அதே நேரத்தில் வீடு பாருங்கள், வீடு ஒழுகும். எங்கள் கூரையை மாற்றுங்க, இல்லை ஒரு ஷீட்டாவது போடுங்க அப்படிம்பாங்க. ஸோ இப்படி ஏதாவது ஒரு செலவுகள் வைக்கும் வீட்டுக்கும். அதனால் இதெல்லாம் வந்து எசென்சியல் ப பண்ணித்தான் ஆகணும். மற்றபடி படிக்கிற பிள்ளைங்க வந்து அவங்க என்ன குரூப்பில் சேர்ந்து படிக்கணுமோ அந்த குரூப் கிடைக்காது. அவங்க ஒன்று கேட்பாங்க, இவ இன்ஸ்டியூஷனில் வேறு ஒன்று கொடுப்பாங்க. எது கிடைக்குதோ அதை தான் நம்ம பயன்படுத்திக்கணும்னு பயன்படுத்த வேண்டிய நிலை. அப்போ பிள்ளைகளுடைய கல்வியினுடைய இது கொஞ்சம் குறைஞ்சிரும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டு போயிடும் இல்லையா? ஸோ இந்த நாலாம் இடம் சுகஸ்தானம். உங்களுக்கே பாருங்கள், எல்லாம் இது எல்லாருமே பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கே மன உளைச்சல் ஏற்படும், டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தது எட்டாம் வீட்டு பார்க்குறார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, யார் வம்பு தும்புக்கும் நீங்கள் போகக்கூடாது. யாராவது வந்து உங்கள்கிட்ட எதை கேட்குறாங்கன்னா காது கேட்காத மாதிரி இருந்துருங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்குது, க்ளோசிங் ஸ்டேஜ். காது கேட்காத அலுவலகத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பேசுங்க. சாப்பிட்றத தவிர பேசுகிறதுக்கு கொஞ்சம் யோசித்து பேச வேண்டிய சூழல். எட்டாம் இடம் என்பது ஒரு அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய ஒரு இடம். தேவையில்லாமல் உங்களை போலீஸ் ஸ்டேஷன், வம்பு வழக்கு, கோர்ட்டுன்னு இழுத்து நீங்கள் போக வேண்டிய சூழல் கட்டாயமாக ஏற்படும். உங்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் நல்லா வேலை பார்க்குறாங்கன்னு உங்கள் அதிகாரிக்கும் தெரியும், சக ஊழியர்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு திடீர்னு ஒரு அவப்பெயர் வரும். நீங்கள் எங்கேயோ ட்ராவலிங் போவீங்க, உங்கள் பொருளையும் நீங்கள் மறந்துட்டு போயிடுவீங்க. இல்லை உங்கள் பொருட்கள் களவாடப்படும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. இந்த எட்டாம் இடம் என்பது அது புதனுடைய வீடாக இருக்கிறது. இந்த ஆராய்ச்சி கல்வி படிப்பாங்க இல்லையா, உயர்கல்வி படிப்பாங்க, வெளிநாட்டில் போய் படிப்பாங்க, உள்ளூர் உள்நாட்டிலையும் படிப்பாங்க. இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிற பிள்ளைங்க சரியாக கேடு சரியாக கிடைக்க மாட்டாங்க. அதில் ஒரு டார்ச்சர் இருக்கும். ஸோ அது எப்படியாவது இந்த படிப்பு இந்த வருஷம் முடிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்த்து நீங்கள் அக்கறையோடு இருப்பீங்க. அதுக்கு யாருமே ஒரு கோஆப்ரேஷன் அங்கே படி இன்ஸ்டியூஷனில் கோஆப்ரேஷன் இருக்காது, கைடு கோஆப்ரேஷன் கொடுக்க மாட்டார். அப்போ வந்து டென்ஷன் ஆகிடுவீங்க, டார்ச்சர் ஆகிடுவீங்க. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் வீட்டை சனி பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் காலதாமதம் ஆகும். நினச்ச காரியம் கைகூடி வராது. ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு ஜெயிக்காது, அடுத்த அட்டம்ப்ட்டு தான் ஜெயிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ஆணோ பெண்ணோ ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பீர்கள். அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா குதிர்பாடே ஆகாது. பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் ரெண்டாவது திருமணம் காலதாமதம் ஆகிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. சரி, இது எல்லாம் சொன்னோம். பரிகாரம் என்ன பண்ணலாம்? ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, அனுமன் சாலிசா சொல்லுங்கள், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள். மற்றபடி ஏழரை சனி நடக்கும் பொழுது திருமணம் ஒரு சிலருக்கு கைகூடி வரும். சுப நிகழ்ச்சிகள் கூட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும்.
அதே நேரத்தில் நம்மளே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கிறையா, நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு உதவ முடியும்? பண்ணுங்கணும், பண்ணித்தான் ஆகணும். அதாவது இருக்கிறதுலேயே உணவு தானம் சிறப்பான தானம். உணவு தானம் அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல. சில பேர் ஆயிரம் பேருக்கு அன்னதானம், ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுவாங்க. அவங்கள குறை சொல்லலை, அதாவது அவங்களுக்கு போடணும்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. அது யார் சாப்பிட்டா என்ன, அது வந்து நல்லபடியாக சாப்பாடு விநியோகமான சத்தம். ஆனால் உண்மையிலேயே அது இல்லாதவங்களுக்கு போய் சேரணும். சேர்ந்தால் அதனுடைய மகத்துவமே தனி. சார் ஒரு வேளை பட்டினி இருக்கலாம், நேற்று பூரா சாப்பிடல, அவனுக்கு போய் நாலு இட்லி வாங்கி கொடுத்து பாருங்கள், ஐயா நன்றி ஐயா அப்படின்னு அவன் சொல்ல, அவன் வாயை திறந்து சொன்னாலும் அவன் வயிறு மனம் குளிர்ந்து உங்களை உங்கள் பார்வையே ஒரு வித்தியாசமாக உங்களை பார்க்கக்கூடிய நிலை இருக்கும். சந்தோஷமாக பார்ப்பான். அது அதுபோல் வஸ்திர தானம்னு சொல்கிறது. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு துணிமணிகள் சரியாக உடுத்த முடியாமல், வாங்க முடியாமல் ரொம்ப பாவர்ட்டி கண்டிஷன், ஏழ்மையான சூழ்நிலைகள் நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பார்த்தா நேற்று தான் அதான் போட்டு வந்து, முந்தா நாளும் அதான் போட்டாங்க, இன்றைக்கும் அதான் போட்டுன்னு வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுபோல் நீங்கள் பார்க்குறீங்க, அவங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பழைய துணி கூட விரும் அவங்க விரும்பினால் இப்போ வாங்கிட்டோம் கொடுங்க, இல்லை புதுசாக ஒரு துணி எடுத்து கொடுங்க. அது ரொம்ப பெரிய மகத்துவமான ஒரு தானம். அடுத்தது இந்த அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் இன்றைக்கி வந்து தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் பெருகிட்டே போகுது. எல்லாம் வயசானவங்க வீட்டில் இருக்கணும். ஆனால் இப்போ வயசானவங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னா முதியோர் இல்லத்தில் தான் கொண்டு போய் விட்டுறாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை காரணமாக இல்லை கிரகங்களுடைய காரணமாக அதை நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த முதியோர் இல்லத்துக்கு போங்க, போய் உங்கள் திருமண நாள், கல்யாணம், அதே நேரத்தில் உங்கள் அதாவது பிறந்த நாள், இது போல் ஒரு நல்ல நாளில் போய் நீங்கள் போய் அவங்கள போய் பாருங்கள். உங்களால் ஆனது ஒரு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஒரு வேளை சாப்பாடாவது கொடுங்க. இல்லை எல்லாருக்கும் நூறு பேர் இருக்காங்க சார் அங்கே, நான் எப்படி சார் நூறு பேருக்கு கொடுங்க, ஒரு பத்து பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அப்படி ஒரு இது செஞ்சுட்டு வாங்க. மற்றபடி அந்த முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்களுக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு மனசு வந்து செய்யணும், செய்யாதவங்க கூட செய்யணும்னு மனசு வந்துடும். அதுக்காகத்தான் போக சொல்கிறோம். அதே நேரத்தில் கல்விக்கு உதவுவது என்பது பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து நிறைய டேலண்டான பசங்க ரொம்ப படிக்க முடியாமல் வறுமையில் இருக்காங்க. ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்து படி, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டெல்லாம் எடுத்த பசங்க அடுத்த கட்ட ஒரு ஸ்கூலுக்கு போக முடியாமல் டிஸ்கண்டினியூ பண்ணி வீட்டிலையே இருப்பாங்க, வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இல்லை சார், எங்கள் வீட்டில் அப்பா இல்லை, அம்மா இல்லை, இல்லை ரெண்டு பேரும் இருந்தாலும் வறுமை இருக்குது, அதனால் நாங்கள் அதெல்லாம் போக வேண்டியது இருக்குது, வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிறைய குடும்பங்களுக்கு இருக்கிறது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நீங்கள் போய் அதுபோல் பிள்ளைகளை போய் தேர்ந்தெடுத்து திறமையான பிள்ளைகளை நீங்கள் பிக்கப் பண்ணி நீங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களால் செய்ய முடியலனாலும் ஒரு நாலஞ்சு பேர் நண்பர்கள் சேர்ந்துக்குங்க. இப்போ நாலஞ்சு பேர் சேர்ந்து கோயிலுக்கு போவீங்க, இங்கே போவீங்க, அங்கே போவீங்க, டூர் போவீங்க. அதுபோல் இது வருஷத்துக்கு ஒரு ஒரு பிள்ளையை படிக்க வைங்க, ஒரு இன்ஜினியரிங் படிக்க வைங்க. அவ அதாவது ஒரு விளக்கு, குடும்ப விளக்கு ஏற்றி வைப்பதாக ஒரு ஐதீகம். அது வந்து தலைமுறை தலைமுறையாக உங்களை காப்பாற்றும். இந்த கல்வி கண்ணை திறப்பது என்பது, கல்வி தானம் என்பது அதுக்கு நிகர். இந்த சாப்பாடாவது ஒரு வேளை போடுறோம், அந்த ஒரு வேளையோட முடிஞ்சிடுங்க. இது வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து உங்கள் அந்த குடும்பம் வந்து உங்களை, அவங்க நீங்கள் போய் இருக்கிறீங்களோ இல்லை போயிட்டீங்களோ மேலோகத்துக்கு, ஆனால் அவங்க இருக்கிற வரைக்கும் அடுத்த தலைமுறை கூட உங்களை ஃபோட்டோவில் உங்களை பார்த்து உங்களை வணங்கிட்டு இருப்பாங்க. அதுதாங்க நடக்கும். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உண்மையிலேயே உழைக்கக்கூடியவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் இந்த பரிகாரங்கள்லாம் செய்யலாம். கார்த்திகை ஒன்றாம் தேதி தான் அது வந்து சனி வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். ஸோ ச கார்த்திகை ஒன்றுன்னு சொன்னாலே சபரிமலை தான் ஞாபகம் வருது. ஸோ ஐயப்பனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு அந்த செகண்ட் ரவுண்ட் நடக்கிறவங்களும் சரி, ஃபஸ்ட் ரவுண்ட் நடக்கட்டும் அவங்களுக்கும் சரி, முடிஞ்சால் நீங்கள் மாலை போட்டுட்டு ஐயப்பன் மலைக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணலாம், ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம். ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மெடிடேஷன், உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.